மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
அனைவருக்கும் வணக்கம். Rotary Club District three two one two சார்பாக கவர்னர் டிஜி ரொட்டேரியன் சலீம் அவர்களது கா அவர்களது பீரியடில், அதாவது twenty four to twenty five இந்த வருஷத்தில் பெண்களுக்கும் வளர் இளம் பெண்களுக்குமான கர்ப்பப்பை வாசல் புற்றுநோய் தடுப்பு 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 வேக்சின் பற்றி பேசுவதற்காக இங்கு வந்துள்ளேன். ஆக்சுவலாக ஹியூமன் பாப்பிலோமா வைரஸ் என்பது தான் கர்ப்பப்பை வாசல் புற்றுநோய்க்கான ஆரம்ப ஆரம்ப அறிகுறி. ஸோ இந்த வைரஸை நாம் வந்து தடுத்து நிறுத்தும் பொழுது நமக்கு கற் கர்ப்பப்பை புற்றுநோய் குறித்தான புற்றுநோய் வராமல் இருப்பதற்கு அது ஒரு பாதுகாப்பாக இருக்கும். ஸோ வருமுன் காப்போம் என்பது நம்முடைய பாலிசி என்பதால் புற்றுநோய் ஏற்கனவே குடும்பத்தில் இருப்பவர்கள் கண்டிப்பாக இந்த வேக்சின் எடுத்துக்கொள்ள வேண்டும். வளரிளம் பெண்கள், அதாவது டீனேஜ் பருவத்தில் உள்ள பெண்கள் இரண்டு வேக்சின் தொடர்ந்து ஓரொரு மாதத்திற்கு இரண்டு மாத ஒரு மாத இடைவெளியில் இதை பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்ப்பப்பை புற்றுநோய் இல்லாத குடும்பத்தில் உள்ளவர்களும் இந்த வேக்சினை எடுத்துக்கொள்வதால் கர்ப்பப்பை புற்றுநோயிலிருந்து நம்மை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்பது நாங்கள் மருத்துவர்கள் உங்களுக்கு வலியுறுத்துவது. ஸோ இந்த வேக்சின் வந்து நமக்கு வந்து மூவாயிரம் முதல் நாலாயிரம் வரைக்குமான ஒரு விலையில் இப்பொழுது எல்லா கம்பெனிகளும் கொடுத்து கொண்டிருக்கின்றன, மருத்துவ கம்பெனிகள், அதாவது ஃபார்மா இண்டஸ்ட்ரி. அதை வந்து நாங்கள் ரோட்டரி கிளப் மூலமாக உங்களுக்கு குறைந்த விலையில், அட்லீஸ்ட் பாதி விலையில் உங்கள் எல்லோருக்கும் கிடைப்பதற்கு நாங்கள் உரியன செய்வோம் என்று இந்த நிகழ்ச்சி மூலம் உங்களுக்கு வாக்களிக்கிறோம். நன்றி.